mithunam எடுத்துட்டோம் அப்படின்னா காலச்சக்கரத்தின் மூன்றாம் இடம் புதன் தான் அதிபதி. புதன் அப்படின்னாலே என்ன? காதல். நம்ம டாபிக் தான். So Okay, அப்போ காதல் அப்படிங்கிறப்போ இவங்களுக்கு கரெக்டான துணை, பார்ட்னர்.
okay. ஆ.
அப்பா எனக்கு வந்து எதுனாலும் சரி என் லைஃப் பார்ட்னர் பார்த்துப்பான், எனக்கு அந்த நம்பிக்கை கொடுக்குறாரு. என்னோட ஃபேமிலி கொடுக்காத ஒரு கனெக்டிவிட்டி, ஒரு பாண்டிங்கு, ஒரு துணிச்சல், ஒரு சுதந்திரம். அவங்களுக்கு தேவை முதல் வந்து சுதந்திரத்தை விரும்புவாங்க. அந்த சுதந்திரத்துக்கு உற்ற துணை கொடுத்துச்சு அப்படின்னா அவங்கள மாதிரி கொடுத்து வச்சவங்க வேறு எதுவுமே கிடையாது. ஸோ அதை விரும்பக்கூடிய ஒரு ஆள் கரெக்டான பார்ட்னர் லைஃப்பில் அமைஞ்சிட்டாங்க அப்படின்னா ரொம்ப ஹாப்பி. இவங்களுக்கு எதில் சந்தோஷம் அப்படின்னா அதிகபட்ச நேரம் ஸ்பெண்ட் பண்ணுவாங்க பார்த்தீங்களா.
ம்.
பொதுவாக வந்து எல்லாரும் ஒரு மாதிரி டைம் ஸ்பெண்ட் பண்ணுவாங்க. படிக்கும்போது கூட டைமை கட் பண்ணிட்டு போய் லவரை பார்க்க போகிறது, இந்த வேலைலாம் பார்க்குறது எல்லாமே லவ் பண்ணுறவங்களுக்கு எல்லாத்துக்கும் ஒரு இருக்கக்கூடிய தன்மை, காமனான விஷயம்.
<laughs> காமனான விஷயம் தான்.
அதுலேயும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மிதுனத்தில் பிறந்தவங்களுக்கு வந்து அதிகபட்ச நேரம் பேசுறது, கம்யூனிகேட் பண்ணுறது, அவங்க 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 புரிஞ்சுக்கிட்டாங்களா, நீ என்ன நினைக்கிற, நான் இந்த விஷயம் பண்ணுறேன் ஓகேவா இல்லையா, அவங்கள போட்டு ஒரு டார்ச்சர் பண்ணி டைம் ஸ்பெண்ட் பண்ணுவாங்க.
அவங்களோட அதிக நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்றது.
அதே மாதிரி அவங்களுடைய உணர்வுகளை அந்த பையன் புரிஞ்சுக்கிற பையனாக இருப்பான்.
ஓ!
ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும்.
Okay, okay.
கரெக்டான பார்ட்னருன்றது இவங்களுக்கு அவங்க நீ என்ன வேணால் பண்ணு, நான் பேக்ரவுண்டாக இருக்கேன், உனக்கு என்ன வேணுமோ நான் பண்ணித்தரேன் அப்படிங்கிற அந்த சுதந்திரத்தையும் அந்த தன்னம்பிக்கையும் கொடுக்கக்கூடிய ஒரு கணவர் அமையிறது அப்படிங்கிறதா இவங்களுக்கு ஒரு ஹாப்பி.
ம்.
ஸோ பார்ட்னர் கரெக்டாக இருக்கணும். அது பாய் ஃப்ரெண்டாக இருந்தாலும் சரி, லைஃப் பார்ட்னராக இருந்தாலும் சரி.
கேர்ள் ஃபிரெண்டா? <laughs>